ஆ, வணக்கம் நண்பர்களே, தாய்மார்களே. மதுரையில் இன்று ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வியாழக்கிழமை மதுரை மாட்டுத்தாவணி பூ மார்க்கெட்டில் இன்றைக்கு என்னென்ன பூக்கள் விற்பனைக்கு வந்திருக்கு, அதோட விலை தெரிஞ்சுக்கலாம். மல்லிகைப்பூ ஒரு கிலோ எண்ணூறு, முல்லைப்பூ எண்ணூறு, கனகாம்பரம் ஐநூறு, கலர் பிச்சி எண்ணூறு, காக்கட்டான் முந்நூறு, நாட்டு சம்பங்கி முந்நூறு, பட்ரோஸ் எண்பதுங்க. நண்பர்களே, எங்கள் சேனலில் தினசரி உழவர் சந்தை காய்கறி விலை தெரிஞ்சுக்கலாம், அதோட கடல் மீன் விலை தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், மறக்காமல் சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.